டென்த் இல்ல பிளஸ் டூ பாஸ் ஓ ஃபெயிலோ கவலையே வேண்டாம். படிக்கும் போதே மாதம் ஆறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். நூறு சதவீதம் வேலை வாய்ப்பு. Amrita International Institute of Hotel Management B S C மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore.
அபிமுகன் தர்மசாலை சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பகோணம் அபிமுகன் தர்மசாலை நிர்வாகி மகாலிங்க தேசிகர் பேசுகையில், ஆனி மாத வழிபாடுகளான இருபத்தி ஏழு நட்சத்திர பூஜைகள், சித்தர்களின் குரு பூஜை மற்றும் தினமும் அன்றைய தினத்திற்கு உரிய சித்தர்களின் மாதாந்திர நட்சத்திர வழிபாடும் நடைபெறுகின்றது. கடந்த ஏழு வருடங்களாக கும்பகோணம் சுற்றி சாலை ஓரத்தில் கடை வைத்திருப்பவர்கள் மற்றும் ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு நேரில் சென்று அன்னதானம் வழங்கப்படுகின்றது. மேலும் குடும்பத்தினர் பிறந்தநாள் விழா, திருமண நாள், நினைவு நாள் ஆகிய நாட்களில் ஏழை எளிய மக்கள், முதியவர்கள் ஆகியோருக்கு அன்னதானம் வழங்குகிறோம். மாணவ மாணவிகளுக்கு தேவாரம் பாடல்கள் கற்றுத்தருகின்றோம். ஏழை எளிய மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் மருத்துவ தேவைகளுக்கும் உதவி வருகின்றது. மத நல்லிணக்கத்திற்கும் சமூக சேவைக்கும் எடுத்துக்காட்டாக திகழ்வதாக கூறிக்கொள்வதை விட அதை விளம்பரப்படுத்தாமல் செயலில் காட்டுவதே உண்மையான சேவை. இதற்காகவே இந்த அபிமுகன் தர்மசாலை சார்பில் அனைத்து மதங்களின் விழாக்களையும் கொண்டாடுகின்றோம் என்றார்.
இல்லத்திற்கே சென்று அன்னதானம் வழங்கி வருகிறோம். மேலும் தினந்தோறும் அன்றைய நட்சத்திரத்திற்கு உரிய அருளாளர்களுடைய வழிபாடு மற்றும் நாயன்மார்கள், ஆழ்வார்கள், சித்தர்கள், அருளாளருடைய வருடாந்திர குரு பூஜை மற்றும் ஜென்மதின வழிபாடுகள், குருமகா சன்னிதானங்களுடைய ஜென்மதின வழிபாடுகளை தொடர்ந்து செய்கிறோம். மேலும் மாலை நேரங்களில் மாணவ செல்வங்களையோ வீட்டுக்கே சென்று அவர்களுக்கு திருமுறை உள்ளிட்ட பதியங்களை மாதந்தோறும் அருளாளர்களுடைய குரு பூஜைகளையும் ஆழ்வார்கள், நாயன்மார்கள், சித்தர்களுடைய குரு பூஜைகள், மாதாந்திர திருநட்சத்திர வழிபாடு மற்றும் நம்முடைய குருமகா சன்னிதானமுடைய ஜென்மதின வழிபாடுகளை நாம் அபிமுகன் தர்மசாலையாக தொடர்ந்து செய்து வருகிறோம். மேலும் குரு பூஜை நாட்களிலும் அருளாளருடைய ஜென்மதின நாட்களிலும் அடியார் பெருமக்களுடைய பெரும் ஒத்துழைப்புடன் பன்னிரு திருமுறைகளிலிருந்தும் நாலாயிரம் திருமுறைகள் உள்ளிட்ட திருப்புகழ் உள்ளிட்ட பதியங்களை பாடி அடியார் பெருமக்களுக்கும் துறவிகள், சன்னிதா சன்னியாசிகள் உள்ளிட்டவர்களுக்கு மாகேஸ்வர பூஜையின் மூலம் அவர்களுக்கு அன்னம்பாளிக்கும் பணியினை எல்லா வல்ல குருவர்களும் திருவருளால் செய்து வருகிறோம். இந்த பணி தொடர்ந்து நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் பக்த கொடிகளுக்கும் உங்களுடைய அபிமுகன் தர்மசாலையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மேலும் இப்பணி இடையறாது தொடர்ந்து நடைபெற அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து குருவருளும் திருவருளும் பெற்றிட கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம்.